இங்கே பாருங்க, அணிலாங்க வந்து இந்த டைம் வந்து கொய்யாக்காய் பரவாயில்ல அழகாக விட்டு வச்சுருக்குறாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இங்கே பாருங்க, இது முதல்ல பாட்டனுங்களா போட்டு தள்ளிடுச்சு. இன்னொன்று பாருங்க, இங்கே பார்த்தீங்களா அடுத்தடுத்து போட்டு தள்ளிக்கிட்டே இருக்குது பாருங்க. ஆ பரவாயில்ல, ஒன்றாவது விட்டு வச்சிருக்குது, ரெண்டு மூணாவது. அங்கே பாருங்க, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சி வச்சிருக்கு பெரிய கொய்யா. ம் நல்ல ருசி பார்க்குதுங்க இந்த கொய்யாக்காய். எங்கடா வந்து பறிச்சிருவான்னு நினச்சி எல்லாம் நல்லா ருசி பார்த்து நல்லா சாப்பிடுதுங்க. பரவாயில்ல, ஒன்றாவது விட்டு வச்சிருக்குது, ரெண்டு மூணாவது. அது வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷம். பறிச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இத்தனை கொய்யாக்காய் பிச்சிருக்கேன். அப்படி இருந்தும் இங்கே பாருங்க எத்தனை இது போட்டு தள்ளி இருக்குன்னு தெரியுதுங்களா? நல்லா போட்டு தள்ளி இருக்கு. இன்னும் இருக்காங்க. இங்கே பாருங்க, இன்னமும் இருக்க விட்டுருக்கேன் நான். இன்னும் நிறைய இருக்குது கொய்யாக்காலாம். என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. கோவத்தில் எல்லாம் கடிச்சு போட்டாலும் போட்டுருவாங்கங்க. இவங்களெல்லாம் நம்பவே முடியாது.